بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ், மக்களில் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள் இருக்கின்றார்கள், மக்களிலேயே அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். காலு யா ரசூலல்லாஹ் மன்ஹும், அல்லாஹ்வின் தூதரே அவர்கள் யார் என்று சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் கேட்டார்கள். கால ஹும் அஹ்லுல் குர்ஆன், அவர்கள்தான் குர்ஆனுக்கு உரியவர்கள், குர்ஆனுடைய மக்கள். அஹ்லுல்லாஹி வஹாசத்துஹு, அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், அல்லாஹ்வுக்காகவே பிரத்யேகமானவர்கள், அவனிடம் அந்த சிறப்பை பெற்றவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஹதீஸை 12301வது ஹதீஸாக பதிவு செய்கிறாங்க. இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லா 215வது செய்தியாக, இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா ஸஹீஹுல் ஜாமியில 2165வது செய்தியாக பதிவு செய்கிறாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த ஹதீஸிலிருந்து முதல் விஷயம் நாம் தெரிந்து கொள்வது, யார் குர்ஆனை ஓதுகிறாரோ, அதை புரிந்து கொள்கிறாரோ, அதை பின்பற்றுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு உரியவர். அஹ்லுல் குர்ஆனி அஹ்லுல்லாஹ். அஹ்லுல் குர்ஆன் இந்த வார்த்தையை நாம கேள்விப்பட்டிருப்போம். நடைமுறையில இதை யாருக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னா, ஹதீஸுகளை எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டு குர்ஆன் மட்டும்தான் மார்க்கம், குர்ஆன் மட்டும்தான் பின்பற்றுவோம், ஹதீஸ்களை எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லக்கூடிய முர்த்ததுகளுடைய விஷயத்துல இந்த வார்த்தையை பழக்கத்துல சொல்லிட்டுறாங்க. அவங்க அகலு குர்ஆனு, அவங்க அகலே குர்ஆனு அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அஹ்லுல் குர்ஆன் யாருன்னு கேட்டா அஹ்லு சுன்னா, அதான் அஹ்லுல் குர்ஆன். நபி ஒரு அஹ்லுல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான். அந்த குர்ஆனை அவர் ஓதினார், ஓதி காட்டினார், அதை தெளிவுபடுத்தினார், அதன் பக்கம் மக்களை அழைத்தார், தௌஹீதை அல்லாஹ்வை வணங்கும்படி எடுத்து புரிய வைத்தார், குர்ஆனில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நடைமுறைப்படுத்தினார், சுன்னாவின் பக்கம் மக்களை அழைத்தார். யாரெல்லாம் சுன்னாவை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் குர்ஆனை பின்பற்றுவார்கள். ஏன்? சுன்னா வழியாகத்தான், நபி வழியாகத்தான் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. குர்ஆன் தன்னந்தனியா வானத்திலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா அல்லாஹ் இறக்கல, நபியின் வழியாக இறக்கினான். அந்த நபியிடம் பொறுப்பை ஒப்படைத்தான், இந்த குர்ஆனை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும்.
பையின லின்னாஸ், மனிதர்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அப்போ குர்ஆனில் அல்லாஹ் இறக்கி இருப்பதை தெளிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகளால், தெளிவுபடுத்தக்கூடிய செயல்பாடுகளால் நபி என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்கு குர்ஆனை சேர்க்க வேண்டும். அப்படி குர்ஆனை சேர்த்தவர் நபி. அந்த நபியிடமிருந்து குர்ஆனை பெற்றுக்கொண்டவர்கள் யார்? சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும், நபித்தோழர்கள். ஆக இந்த நபித்தோழர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றினார்கள். யார் சுன்னாவை பின்பற்றுகிறார்களோ அவர்களை நாம் அஹ்லுல் குர்ஆன் என்று சொல்வோம். ஆனா ஹதீஸ்களை எல்லாம் நிராகரித்தவர் சுன்னாவை நிராகரித்தவர், அவர்கள் அஹ்லுல் குர்ஆன் இல்லை. சுன்னாவை நிராகரித்து விட்டவர், முழுக்க ஹதீஸ்களை நிராகரித்து விட்டவர் ஒரு முர்த்தத், மார்க்கத்தை விட்டு வெளியேறி விட்டவர், மதம் மாறிவிட்டவர். ஏன்? மார்க்கம் என்பதை குர்ஆனையும் சுன்னாவை கொண்டுதான் அறிய முடியும். மார்க்கம் என்பது பரிபூர்ணமா அறியப்படுவது குர்ஆன் சுன்னாவை கொண்டுதான். அப்போ ஹதீஸ்களை எல்லாம் நிராகரிச்சுட்டான் ஒருத்தன் அப்படின்னா அவன் உண்மையிலே குர்ஆனை நிராகரித்து விட்டவன். என்றால் குர்ஆனில் சொல்லப்படுவதையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்குத்தான் நபி வந்தார். நபியுடைய வேலை ஓதி காட்டுவது மட்டுமல்ல, தெளிவுபடுத்துவது. அந்த தெளிவுபடுத்தப்பட்ட ஹிக்மா அதுதான் அஸ்-சுன்னா, அதுதான் சஹீஹான ஹதீஸ்கள் மூலம் அறியணும். அப்ப ஹதீஸ்களை நிராகரித்தவன் ஒரு காலம் அஹ்லுல் குர்ஆன் அல்ல, அவன் ஒரு முர்த்தத், அவன் முன்கருல் ஹதீஸ், ஹதீஸ்களை நிராகரித்தவன் அப்படிதான் நம்ம அவங்களை சொல்லுவோம். அஹ்லுல் குர்ஆன் யார் அப்படின்னா அவர்கள் குர்ஆனை ஈமான் கொள்வார்கள், குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்று ஈமான் கொள்வார்கள், குர்ஆன் அல்லாஹ்வுடைய சிஃபத், அல்லாஹ்வுடைய பண்பு என்று ஈமான் கொள்வார்கள், குர்ஆனை ஈமான் கொள்வதன் மூலமாக அல்லாஹ் பேசக்கூடியவன் என்று ஈமான் கொள்வார்கள், குர்ஆனை ஈமான் கொள்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பண்புகள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் ஈமான் கொள்வார்கள், குர்ஆனில் அல்லாஹ் தன்னுடைய அழகான பெயர்களாக என்னென்ன பெயர்களை சொல்லியிருக்கான் அந்த பெயர்களை எல்லாத்தையும் ஈமான் கொள்வார்கள், குர்ஆனில் அல்லாஹ் சொல்லியிருக்கிற வரலாறுகளை நம்புவார்கள், முன் சென்ற வரலாறுகள், குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிருக்கிற மறுமையின் நிகழ்வுகளை எல்லாவற்றையும் நம்புவார்கள். இதை கொண்டு அவர்கள் குர்ஆனை உண்மைப்படுத்துவார்கள். குர்ஆனை உண்மைப்படுத்துவதோடு ஓதுவார்கள், அதை பின்பற்றுவார்கள், அதை மக்களுக்கு பரப்புவார்கள். அவர்கள்தான் அஹ்லுல் குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை எப்படி சொல்லுகிறாங்க இங்க அப்படின்னு கேட்டா, அவர்கள்தான் ஹும் அஹ்லுல் குர்ஆனி அஹ்லுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், வ ஹாஸத்துஹு, இன்னும் அவனிடம் சிறப்புக்குரியவர்கள். ஹாஸத்துஹுனா ஹாஸ குறிப்பிடப்பட்டவர்கள். மக்களிலேயே எல்லா மக்களும் இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் இருப்பாங்க. ஆனா அல்லாஹ் யாரை தனக்குரியவர்களா தேர்ந்தெடுக்கிறான், தன்னுடைய மக்கள்னு அல்லாஹ் தஆலா பிரத்யேகமா அவங்களை சிறப்பிக்கிறான். யாருக்கு அல்லாஹ் தஆலா தனி அந்தஸ்தை சொர்க்கத்துல கொடுக்கிறான்.
அப்படின்னா யார் குர்ஆனை சுமக்கிறார்களோ, குர்ஆனை உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் சுமக்கிறார்களோ, குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுகிறார்களோ, அல்லாஹ்வுடைய வார்த்தையோடு தங்களுடைய வார்த்தையை தொடர்புல வச்சிருக்கிறார்களோ, அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு ஹாஸ். ஹாஸ்னா குறிப்பானவர்கள், பிரத்யேகமானவர்கள், சிறப்பானவர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல குறிப்பிடுறாங்க. அப்ப இதை சொல்லும் போது இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ்ங்கிறாங்க. மனிதர்களிலேயே அல்லாஹ்வுக்கு உரிய மக்கள் சிலர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் யாருன்னு கேட்கப்படும் போதுதான் அவர்கள் யார் என்றால் அவருடைய அடையாளம் குர்ஆன். குர்ஆனை பின்பற்றி குர்ஆனுடைய விளக்கமாக இருக்கிற சுன்னாவை எடுத்துக்கொண்டு நபி எப்படி இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் விளக்கினார்களோ அதை போல விளங்கி அமல் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. அப்ப இதிலிருந்து தெரியுது அஹ்லுல் குர்ஆனி அஹ்லுல்லா, அல்லாஹ்வின் நேசர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வை அதிகம் நேசிப்பார்கள். அதன் காரணம் அல்லாஹ்வுடைய குர்ஆனை அதிகம் நேசிப்பார்கள், அதை ஓதுவதை நேசிப்பார்கள். இது எல்லாமே இந்த ஒரு செய்தியில ரசூலுல்லாஹ் நமக்கு உணர்த்துறாங்க. ஆகவே அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறவர்களாக, அதனுடைய விளக்கங்களை படிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவர்களாக, தப்சீர்கள் எடுத்து படிக்கணும். தப்சீர்கள்ல ஒரு ஆயத்துக்கு என்ன விளக்கம் எழுதப்பட்டிருக்கிறது, இவன் இப்னு கசீருடைய தப்சீர் தமிழ்ல வந்திருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, உருதுல எவ்வளவோ தப்சீர் வந்துருச்சு. உருதுல தான் ஏராளமான தப்சீர்கள், சுன்னாவின் தப்சீர்கள் நிறைய வந்திருக்கு. பிதத்வாதிகள் நிறைய இருக்கிறாங்க உருதுல, அதே மாதிரி தமிழ்ல நிறைய இருக்கிறாங்க. ஆனா தமிழ்ல வராத எவ்வளோ சுன்னாவுடைய தப்சீர்கள் உருதுல வந்திருக்கு, ஆங்கிலத்துல நிறைய இப்ப வந்துகிட்டே இருக்கு. ஆகவே குர்ஆனை தினமும் இப்ப ரமதான் காலத்துல கொஞ்சம் நேரங்களை ஒதுக்கி, இதுவரை குர்ஆனே நிறைய ஓதிருப்போம், கொஞ்சம் குர்ஆனோடு குர்ஆனுடைய விளக்கத்தையும் தப்சீர்களையும் படிப்போம். ஒரு ஆயத்து முதல்ல ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கணும்? நாம் சிறிய சூறாக்களிலிருந்து ஆரம்பிக்கணும். சின்ன சின்ன சூறா, குல் சூரா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும். குல் வல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், குல் அஊது பில் ஃபலக், குல் அஊது பின் நாஸ், இந்த சூரா. குல் யா அய்யுஹல் காஃபிரூன். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஒருத்தர் ஒழுங்கா விளங்கிக்கிட்டாருன்னு வைங்க, அவர் உண்மையில அவருக்கு தான் தௌஹீத் தெரியும். யார் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் விளங்கலையோ, இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா அரசியல் மேடைகள் லக்கும் தீனுக்கும் வலியது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்க மதம் உங்களுக்கு, எங்க மதம் எங்களுக்கு, நீங்க உங்க மதத்துல இருங்க, நாங்க எங்க மதத்துல இருக்கிறோம், நாம எல்லாம் ஒண்ணு, நாம எல்லாம் ஒண்ணு. எப்படி? இதான் லக்கும் தீனுக்கும் வலியது இருக்கு தப்சீர். இன்னைக்கு என்ன சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கும். எவ்வளவு ஒரு மோசமான விளக்கம் பாருங்க, குஃப்ரான விளக்கம் இது. ஏன்னு கேட்டா ஒருவர் இன்னொரு மதத்தை அங்கீகரிப்பதற்கு இதை பயன்படுத்துறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்ன தீன இன்தல்லாஹி இஸ்லாம்ங்கிறான். நிச்சயமா அல்லாஹ்விடம் மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான், தீன்னா இஸ்லாம் மட்டும்தான். அந்த ஆயத்தை விளங்குன ஒருத்தர் இதை சொல்லுவாரா?
அர்த்தம் அது இல்ல. மேல அந்த ஆயத்துக்கு மேல உள்ளதை படிச்சுட்டு வர்றவருக்கு தெரியும். குல் யா ஐயுஹல் காஃபிரூன், காஃபிர்களே கூப்பிடுறான் அல்லாஹ், சொல்லுங்கள் நபியே, குல் கூப்பிட்டு சொல்லுங்க, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்க வணங்கி கொண்டிருக்கிற நான் வணங்க மாட்டேன். இங்கிருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா குறைஷிகள் ஒரு ஒப்பந்தம் பண்ண வந்தாங்க. ஒரு வருஷம் நாம வணங்குவோம் அல்லாஹ்வை மட்டும், ஒரு வருஷம் நீங்க நாங்க வணங்குறதெல்லாம் வணங்குங்க, நமக்குள்ள இந்த ஒப்பந்தத்தை வச்சுக்கலாம் அப்படின்னா. அப்ப காபிர்களே, நீங்க வணங்குறத நாங்க வணங்கவே மாட்டோம், நான் வணங்கக்கூடியவனை நீங்கள் வணங்குகிறவர்கள் அல்ல அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஆயத்தை ஒண்ணுக்கு திரும்ப திரும்ப சொல்லி பிறகு அல்லாஹ் கடைசியில சொல்ற லக்கும் தீனுக்கும் வலியது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, நீங்க செய்ததுக்குள்ள கூலி நீங்க அல்லாஹ்ட்ட அடைவீங்க, நாங்கள் செய்ததுக்குரிய கூலி அல்லாஹ்வோட நாங்கள் அடைவோம். அதுதான் அதுக்கு அர்த்தம். தீன் அப்படின்னா அந்த இடத்துல மார்க்கம் அல்ல. மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு சொல்றோம். என்ன அர்த்தம்? சூரத்துல் ஃபாத்திஹால ஓதுறோம், மாலிகி யௌமித்தீன். அங்கே தீன் தான் இருக்குது, மார்க்கம் அங்க அர்த்தம். ரிலீஜியன் எந்த தப்சீர்ல எந்த ஆயத்திலேயாவது எழுதியிருப்பாங்க, மொழிபெயர்த்திருப்பாங்களா? பண்ணிருக்க மாட்டாங்க. மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு சொன்னா தீர்ப்பளித்து கூலி கொடுக்கப்படும் நாளின் மாலிக், ராஜா. எப்படி தீர்ப்பளித்து கூலி கொடுக்கின்ற தீன், அந்த நாளின் ராஜான்னு அர்த்தம். அந்த இடத்துல உள்ள தீன் தான் லக்கும் தீனுக்கும், நீங்க செய்யற இந்த ஷிர்க்குக்குள்ள தண்டனை நீங்க அனுபவிப்பீங்க, நாங்க அமல் செய்யறோம் அது தௌஹீத், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குறது, இணை வைக்காம இருக்கு. இதுக்குரிய கூலி நாங்கள் அடைவோம், உங்களுக்கு உங்களுடையது, எங்களுக்கு எங்களுடையது. அல்லாஹ் முன்னாடி நிற்போம், உங்களதை நாங்க ஏத்துக்க மாட்டோம். இதுதான் சூரா காஃபிர்னு சொல்றோம். இந்த தப்சீர் நம்ம அறிய மாட்டோம். இதுதான் சரியான அஹ்லு சுன்னா, சுன்னா அடிபடுற தப்சீர். நாம என்ன செய்யறது, சில நேரத்துல ஒரு மொழிபெயர்ப்புல, ஆனா அந்த மொழிபெயர்ப்புல உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்குன்னு சொன்னா கூட அது வந்து இப்படி திரிச்சு அர்த்தம் பண்றதுலாம் வேலையே இல்லை. அதுல நாங்க ஒரு காலம் உங்க மார்க்கத்தை ஏற்க மாட்டோம் தான் அங்க அர்த்தம். அப்படி பார்த்தா கூட புரியுதா இல்லையா? பாயிண்ட் என்ன இருந்தாலும் நாங்க உங்க மார்க்கத்தை ஏற்க மாட்டோம், உங்க மார்க்கத்தை பின்பற்ற மாட்டோம், உங்க மார்க்கத்திலிருந்து நாங்க விலகி இருப்போம், அதுதான் அங்க அர்த்தம். ஆனா அரசியல் மேடைகள்ல சமயம் வந்து மத நல்லிணக்கம் என்ன, நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்த்து கட்டி பிடிச்சுக்கலாம். அது இல்லை, நீங்க கட்டி பிடிக்கலாம் தேவையில்லை, அவங்களுக்கு அழகான முறையில் தாவா கொடுங்க. ஏற்போர் ஏற்பார், நிராகரிப்பார். யாருக்கும் அநீதி இழைக்கக்கூடாது, மனிதநேயத்தோடு நடக்கணும். மனிதநேயத்தோடு நடப்பது வேறு, மார்க்கத்தை விட்டுட்டு கலந்து, மார்க்கத்துடைய சட்டங்களை விட்டு கலந்து ஷிர்க்கு ஆதரவு, அதே லக்கும் தீனுக்கு வலியுதுன்னு சொல்லிட்டு இருக்க எத்தனை பேர் பிள்ளையார் சிலை தூக்கிட்டு போறாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பு. எவ்வளவு பெரிய குஃப்ர் ஷிர்க்குல போய் மக்கள் விடுறாங்க பாருங்க.
எல்லாம் நம்மள ஒண்ணுதான், ஒண்ணுக்குள்ளதான், அதுல ஒண்ணு. நீங்க அதை வணங்குறீங்க, வணங்குங்க. எந்த அளவுக்கு இதுல மக்கள் அறியாமையில போய் விழுந்துடுறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருவர் முஸ்லீம் ஆகிறாருன்னு வைங்கிறேன், வராருங்க, இல்லைங்க எங்க குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது, லக்கும் தீனுக்கும் வலியுது, உங்க மதம் உங்களுக்குன்னு தான் இருக்குது, நீங்க உங்க மதத்துல இருங்க. எப்படி தாவா தாவா அப்படியே நபிமாருடைய தாவாவுக்கு எதிரான தாவா. நீங்க உங்க மதத்துல ஏங்க நீங்க வந்துட்டு ஏற்கனவே நாங்க எங்களுக்கு பிரச்சனை எக்கச்சக்கமா இருக்குது, ஒரே எங்களுக்கு சோதனையா இருக்குது, நீங்க வேற வந்து இன்னும் ஏதோ வம்ப எடுத்துட்டு வரவா, எவனோ வந்து கிளம்பி வந்து எங்களுக்கு டார்கெட் பண்ணவா? சுப்ஹானல்லாஹ். இந்த அளவுக்கு நம்முடைய மார்க்க ரீதியான கொள்கையும் ஈமானிய விஷயங்களும் தௌஹீதுடைய விஷயங்களும் அடிபட்டு நாசமாயிட்டு சீடுபட்டு சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. ஏன்? குர்ஆன் தெரியல, சுன்னா தெரியல, தௌஹீத் தெரியல, ஷிர்கு தெரியல, குஃப்ரு தெரியல, என்ன அல் வலா வல் பரா தெரியல, யார்கிட்ட நெருக்கம் கடைபிடிக்கணும், யார்கிட்ட விலகி இருக்கணும், எதை விட்டு விலகி இருக்கணும், முஷ்ரிக் விட்டு விலகி இருக்கிறது, எதுவும் தெரியாத சமுதாயமாக நாம் இருக்கும்போது எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வரும் சகோதரர்களே? எப்படி அல்லாஹ் உதவுவான் இந்த சமூகத்துக்கு? குஃப்ருக்கு ஷிர்குக்கும் கொடி தூக்கக்கூடிய நிலையெல்லாம் இன்னைக்கு நம்ம மக்கள் இருக்கிறாங்க. திருவிழால போய் நிற்கிறாங்க, பெண்கள் கூட்டம் கூட்டமாக போறாங்க. ஏதாவது தேர் ஏதோ சமீபத்தில் கூட ஒரு சகோதரர் சொன்னார், ஒரு தேர் இல்லைன்னா நம்ம பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் பொம்பளைங்கள்லாம் போய் கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க அப்படின்னு. நவுது பில்லா, ஹராம். அந்த இடங்களுக்கு அப்படி போறதே அந்த இடத்துக்கு நிற்கு. ஏன்னா அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குற இடம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இறை நிராகரிப்பாளர்களின் பண்டிகை நாட்களில் அவர்களுடைய பண்டிகை கொண்டாடுகிற இடங்களில் அல்லாஹ்வுடைய லானத் இறங்குகிறது, அந்த இடத்தில் நிற்காதீர்கள், கடந்து ஓடிவிடுங்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா அந்த இடத்துல போய் நம்ம ஆளுங்க அங்கே நிற்க இன்னும் ஏதாவது அவங்களுடைய சடங்குகள் அதில் கலந்து கொள்ள நம்ம பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு பாவம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அவங்களையெல்லாம். அவங்களுக்கு எப்படி தாவா செய்யறது, அவங்களை எங்கே போய் பிடிக்கிறது, அவங்களுக்கு எப்படி தௌஹீதை சொல்றது, இஸ்லாமை சொல்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். போய் ஆடுறான், எங்க திருவிழா ஆடுறான், அவன் ஒரு கேட்டகரி. இன்னொருத்தன் குடிச்சிட்டு ஆடுறான், இன்னொருத்தன் எல்லாத்தையும் போடுறதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆடுறான், இன்னொருத்தன் நான் எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு ஆடுறான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம அஹ்லுல் குர்ஆனா, அஹ்லுல்லாவா, அல்லாஹ்வுக்குரியவர்களா, குஃப்ருக்கு உரியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிற சமுதாயம். அல்லாஹ்வுக்குரியவர்களாக இல்லை, அஹ்லுல்லா இல்லை, அஹ்லு ஷைத்தான், ஷைத்தானுக்குரியவர்களாக மாறுகிறார்கள். அஹ்லுல் குஃப்ர், குஃப்ருக்குரியவர்களாக மாறுகிறார்கள். அஹ்லு ஷிர்க், ஷிர்க்கில் விழக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். கேட்டால் லக்கும் தீனுக்கும் வலியது, அல்லாஹ்வுடைய ஆயத்தை எடுத்து அதுக்கு ஆதரவா தப்பான அர்த்தங்களை சொல்லக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நம்முடைய குஃப்ரை விட்டும் ஷிர்க்கை விட்டு நம்மை பாதுகாப்பானாக, நம்முடைய சமூகத்தை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக ரமதான் மாதத்திலே கடைசி பத்திலே அல்லாஹ்வுடைய இறைஞ்சுங்கள். இந்த சமூகத்திற்கு தௌஹீதுடைய அறிவு, சுன்னாவுடைய அறிவு, சலஃப் சாலிஹின் போன பாதை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.